கிடையாது. மாடு வெற்றி பெற்றது கிடையாது.
இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது
மாட்டுக்காரர் தான் பரிசு.
மாட்டுக்காருக்கு மட்டும், மாட்டுக்காருக்கு மட்டும் அண்டா.
வாடிவாசலிலிருந்து வெளிவரும் காளை எல்லைக்கோட்டை தாண்டிய பின்பு இளையோர் மற்றும் இளைஞர்கள் ஓடி வரும் காளையை தொட்டு பார்க்க முயற்சி செய்வதும்
தேனி மாவட்டம் விலங்கையா மாடு, சின்னமூர் விலங்கையா மாடு. ரெண்டு பேரு மூணு பேரு
அண்டா மட்டும், அண்டா மட்டும்,
மற்றும் காளையுடன் வந்தவர்கள் உரிமையாளர்கள்
விட்டுரு. கிடையாது. மாட்டுக்கு தான் பரிசு.
மாட்டுக்காருக்கு மட்டும் பரிசு.
காளையை கயிற்றில் கட்டி
தம்பி நூத்தி எண்பத்தி நாலு விடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேர் பிடிச்சிருக்கலாம், முடியாது, தொடப்படாது.
பிடித்துச் செல்ல முயல்வதையும் காணலாம்.
நீ அண்டா வாங்கிட்டு போ, சில்வர் அண்டா வாங்கிட்டு வா, தூக்கி போடப்பா.
அடுத்து திண்டுக்கல், திண்டுக்கல் பேட்டக்காளி மாடு.
அண்டா வாங்கியா? ஏ அண்டா கூட தாமு.
ஒரு ஆள் பேட்டக்காளி. ரைட்டு, மாடு வெற்றி பெற்றது.
யோ ஏத்தியா பார்த்து தூக்கி போடியா.
ஓகே ஓகே, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்கு மாட்டுக்கு சில்வர் அண்டா. ஏய் கிட்டு கிட்டு பேக்கோட சில்வர் அண்டா, கிட்டு பேக்கோட சில்வர் அண்டா.
அடுத்து மதுரை ஏட்டு ஈஸ்வரன் மாடு.
லேட் லேட் பண்ணாம குடியா. ஆ ஓடு ஓடு ஓடு. நல்ல மாடு, அருமையான மாடு. கொண்டா மாமா, வாங்கி குடியா. அப்புறம் பக்கத்துல குளமங்கல வழங்கும்.
ஆ விட்டு பின்னாடி விடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஆமா அண்டா அண்டா மாட்டுக்காருக்கு அண்டா அண்டா மட்டும் கொடுத்து விடியா.
விடுமா, ரெண்டு மாடு தக்க போட்டோம். போட்டு போட்டு
பரிசுல அண்டா மட்டும்தான், அண்டாவோட கொடுதா.
மாடு அவுட்டாச்சுப்பா, வெளியே போயிருச்சு. ஓ பறக்குதியா, மாடு வெற்றி பெற்றது.
வா வா மாட்டுக்கு சில்வர் அண்டா, மாட்டுக்கு சில்வர் அண்டா, சில்வர் அண்டா கிஃப்ட் பேக்கு, சில்வர் அண்டா கிஃப்ட் பேக்கு,
விருதுநகர் மாடு, லீலாவதி மாடு, லீலா லீலா சதி மாடு.
கிஃப்ட் பேக் வாங்கிக்க. இந்த மாட்டை பிடிச்சா குளமங்கல வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பத்ராப் மாடியா. ஒரு ஆளு விட்டுரு.
மாட்டை பிடிச்சா குளமங்கல வக்கீல் வழங்கும்
இல்ல இல்ல கொட்டு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது டோக்கனு. மாட்டை வாங்கிக்க.
தேனி பொம்மையன்பட்டி சிங்கத்துறை மாடு.
வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
தேனி பொம்மையகொண்டம்பட்டி சிங்கத்துறை மாடு.
லட்சுமி சின்னமலர் வழங்கும் பட்டு சேலை ஒண்ணு அண்டா ஒண்ணு. பட்டு சே பட்டு சேலை மட்டும், பட்டு சேலை மட்டும்தான், பட்டு சேலை மட்டும். வச்சிரு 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 வச்சிரு.
மாட்டுக்கார வெளியே வருங்க, மாட்டுக்கார வெளியே வர சொல்லுங்க.
பட்டு சேலை இல்லையா?
மாட்டுக்கார போப்பா, பரிசு சொல்ல மாட்டான். மாட்டுக்கார வெளியே மாட்டுக்கார பரிசு சொல்ல மாட்டான். ஒரே ஆளு நின்னுக்க விட்டுரு. நூத்தி எண்பத்தி ரெண்டு மட்டும்தான். ஏய் வாழ பிடிக்காத தம்பி. ஏய் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி எண்பத்தி ரெண்டு. சட்டை பிடிச்சிருக்காத.
பட்டு சேலை, பட்டு சேலை
நூத்தி எண்பத்தி ரெண்டு பரிசு வாங்கிக்கப்பா.
சேலை.
ஏங்க மாட்டுக்கார சொல்லுங்க. ஏங்க ஏய் மாட்டுக்கார வழி விடுப்பா. ஏய் மாட்டுக்கார வெளியே போ. ஏங்க மாட்டுக்கார மாட்டுக்கார வெளியே போயா. மாட்டுக்கார வழி விடியா. ஏங்க மாட்டுக்கார வெளியே வர சொல்லுங்க. மாட்டுக்கார வெளியே போ. ஏய் தம்பி வெளியே போயா. விடுப்பா, விட்டுரு விட்டுரு. ஏய் இந்த மாட்டு பரிசு கொடுக்காதீங்க. இல்ல மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
மாட்டுக்கு இல்ல.
விட்டுருப்பா. என் மாட்டு பரிசு கொடுக்காதீங்க. மாட்டுக்கு பரிசு இல்ல. எத்தனை பேர் மாட்டை பிடிச்சு விடுறீங்க? மாட்டு பரிசு இல்ல சார். அடுத்த மாடு வரட்டும்பா. தேனி பூமரம் கொண்டு மாடு.
அண்டா அண்டா ஒண்ணு கொடுத்து விடு, அண்டா கொடுத்து விடு. அவ்வளவுதான் அவ்வளவுதான். போட்டு போட்டு வேற
தேனி பூமரக்குண்டு மாடு.
அங்க
ஒரு ஆளு, ரெண்டு பேரு இல்ல, ரெண்டு பேரு தம்பிகளா, ரெண்டு பேரை விடுங்க.
சில்வர் அண்டா மட்டும் மாட்டுக்காரருக்கு பரிசு. சில்வர் அண்டா, சில்வர் அண்டா இந்த மாட்டு கொடுப்பான்.
ரெண்டு பேரை விட்டுருங்க. ஏய் ஏய் யார் வருறா?
நல்ல மாடு மாமா, மாமா அருமையான மாடு.
விட்டுரு, ரெண்டு மாடு விட்டுரு.
மாட்டுக்கு
தம்பி எடக்கட்டு கட்டக்கூடாது ஐயம்பட்டியில, எடக்கட்டு கட்டக்கூடாது, விட்டுரு. விட்டுறியா? மாடு வந்துருச்சு, எடக்கட்டு கட்டக்கூடாது. நூத்தி முப்பத்தொன்னு விலகு, நூத்தி விலகிறியா, விலகிரு விலகிரு விலகிரு, மாட்டை விட்டு விலகு.
இந்த மாட்டுல பின்னாடி துட்டு வாங்க போறவர் நீங்க.
ஆ ரைட், அவ்வளவுதான்.
வாழை பிடிக்காதா? ஏய் வாழை பிடிக்காதா? வாழை பிடிக்க கூடாது. யாரா இருந்தாலும் வாழை பிடிக்க கூடாது.
தம்பி எடக்கட்டு கட்டக்கூடாது ஐயம்பட்டியில, எடக்கட்டு இல்ல தம்பி, ஐயம்பட்டியில எடக்கட்டு கிடையாது.
ஏ அவங்களுக்கு மாட்டுக்காருக்கு அண்டா போடியா?
அடுத்து சுந்தரராஜபுரம் சந்திரன் மாடு.
மாட்டுக்காருக்கு அண்டா போட்டுடு. அண்டா வாங்கியா, அண்டா வாங்கியா. கிஃப்ட் பாக்ஸ் போட்டு அண்டா போடியா.